Hello viewers, welcome to Mubin kitchen. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி கப்பக்கிழங்கு தம் ரூட். இதுக்கு நம்ம மரவள்ளி கிழங்க தோல் சீவி வச்சுக்கிட்டோம். நமக்கு தேவையான அளவை
மரவள்ளி கிழங்கு துருவலை எடுத்து வச்சுட்டு இதில் நம்ம தம் ரொட்டும் இது கூட புட்டும் நம்ம ரெடி பண்ணலாம்.
ஒரு சுத்தமான இட்லி பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா கொதி வந்தோடனே மேத்தட்டை வச்சு நம்ம வேக வைக்கிறதுக்கு தயார் பண்ணிக்கணும். இட்லி பாத்திரத்தில் அந்த துருவிய மரவள்ளி கிழங்க வேக வச்சு எடுக்க வேண்டியது தான். இந்த மரவள்ளி கிழங்கு 10லேருந்து 15 நிமிஷத்தில் வெந்துடும். தொட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ஆஃப் அன் ஹவர் முடிஞ்சிருச்சு. இட்லி பாத்திரத்தை திறந்து பார்க்குறோம், வெந்துருச்சு. இப்போ நம்ம கப்பக்கிழங்கு தம் ரூட் ரெடி பண்ண போகிறோம்.
ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி எடுத்து அதில் ஒரு பிஞ்ச் உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டு இதை வந்து அந்த வேக வச்ச அந்த கேஸ் ஹவுஸ் மேலே வந்து மரவள்ளி கிழங்கு மேலே தெளித்து விட்டுறணும். நல்லா தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 3 ஸ்பூன் நெய் வந்து விட்டுக்கோங்க. அதில் 3 ஸ்பூன் நெய் விட்டுட்டு அதுக்கப்புறமா துருவி வச்சுருக்க தேங்காய் பூ எடுத்து அது மேலே நல்லா தூவி விட்டு ஒரு 2 டம்ளர் சர்க்கரையை போட்டு நல்லா கிளறி விடுங்க. அவ்வளோதான், நம்ம சாப்பிட்றதுக்கு தேவையான கேசவ் தம் ரோட் ரெடி ஆயிரும். இதை வந்து பல வெரைட்டியாகவும் செய்யலாம். லட்டு மாதிரியும் பிடிக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிரியமானதாக இருக்கும். சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லட்டு மாதிரி செஞ்சால் எல்லாம் விரும்பியும் சாப்பிடுவாங்க. புட்டு மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். நம்ம வந்து மோஸ்ட்லி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுத்தா தான் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு எது பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்குமோ அதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு பிரியமானது மாதிரி செஞ்சு கொடுங்க. இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே சுவையாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். மரவள்ளி கிழங்கு ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்தி. வீக்கில் ஒன்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கணும் இதை.
இதில் நம்ம தேங்காய் பூ துருவல் போட்டு சர்வ் பண்ணாலும் சுவை நல்லாயிருக்கும்.
இந்த மரவள்ளி கிழங்கு வச்சு லட்டு பண்ணலாம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிரியமானதாக இருக்கும். இது மாதிரி துருவுன அந்த கேஸ் ஹவுஸை வச்சு இந்த புட்டு ரெடி பண்ணிக்கலாம். நிறைய வெரைட்டியாக பண்ணலாம்.